அஹமதாபாத் விமான விபத்து நிகழ்வதற்கு முன் விமானி சுமித் சபர்வால் கட்டுப்பாட்டு அறைக்கு கொடுத்த கடைசி தகவல் தற்போது வெளிவந்துள்ளது. ஏர் இந்தியாவின் போயிங் ஏழு எட்டு ஏழு ட்ரீம்லைனர் விமானம் குஜராத்திலிருந்து லண்டன் புறப்பட்ட சில நிமிடங்களில் விமானி கட்டுப்பாட்டு அறைக்கு தகவல் தெரிவித்துள்ளார். மேடே அழைப்பு விடுத்து பின் விமானத்தின் இயந்திரத்தில் மேலெழும்ப தேவையான உந்து சக்தி இல்லை என்று கூறியுள்ளார். அதனால் விமானத்தை மேல் எழுப்ப முடியவில்லை. விமானம் கீழ்நோக்கி செல்கிறது என விமானி சுமித் சபர்வால் கூறியுள்ளார். விமான கட்டுப்பாட்டு அறையிலிருந்து அவரை மீண்டும் தொடர்பு கொள்ள முயற்சித்தபோது அழைப்புகளுக்கு பதிலளிக்கப்படவில்லை என இந்திய விமான கட்டுப்பாட்டு மையம் தெரிவித்துள்ளது. பயணிகளின் உயிருக்கு ஆபத்து உள்ளதாக விமான கட்டுப்பாட்டு அறைக்கு அவர் தகவல் கொடுத்த நிலையில் அபாய தகவலை அறிந்து காப்பாற்றுவதற்கு முன்னதாக விமானம் விழுந்து நொறுங்கியது.